திருவண்ணாமலை மாவட்ட மஞ்சுவிரட்டு நல பாதுகாப்பு சங்கத்தின் தீர்மானங்கள். திருவண்ணாமலை மற்றும் ஜமுனா மருத்துவர் உட்பட்டது. சங்கத்தின் தீர்மானம் ஒன்று, ஒரு காளை ஒரு அட்டைக்கு மட்டுமே விட வேண்டும். அனைத்து காளைகளும் வரிசையில் கண்டிப்பாக வர வேண்டும். தீர்மானம் இரண்டு, எருது மற்றும் கன்று விடும் திருவிழாக்களில் இருநூத்தி ஐம்பது அட்டை மட்டும் வழங்கப்பட வேண்டும். கண்டிப்பாக இரண்டு சுற்றுகள் விட வேண்டும். தீர்மானம் மூன்று, எருது மற்றும் கன்று விடும் திருவிழாக்களில் மாடு ஓடும் போது ஆள் அடித்தாலோ தட்டி அடித்தாலோ தகுந்த ஆதாரத்துடன் மட்டுமே கேன்சல் செய்யப்படும். தீர்மானம் நான்கு, திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரே நாளில் இரண்டு தெரு நடத்தக்கூடாது. கண்டிப்பாக மண் வீதியில் மட்டும் விழா நடத்த வேண்டும். எருது மற்றும் கன்று விடும் திருவிழாக்கள். தீர்மானம் ஐந்து, இரண்டு அட்டை போடும் காளை மற்றும் கன்றுகளுக்கு ஒரு மாத தடை.